வெண்பொங்கல் வைக்க பானையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மஞ்சள் கொத்து கட்டி திருநீரிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டோம். வாங்க வெண்பொங்கல் எப்படி வைக்க பார்க்கலாம். வெண்பொங்கலுக்கு பச்சரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். இது அரிசி களைஞ்சி தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். வெண்பொங்கலுக்கு பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசியை களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா பொங்கி வரட்டுங்க. அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். வெண்பொங்கலுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். 3 கையளவு அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்சா எல்லா அரிசியும் சேர்த்துக்கலாங்க. அரிசி நல்லா வெந்து வரட்டுங்க. தண்ணி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 2-3 கரண்டி எடுத்து வச்சுருங்க. வேணும்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். வெண்பொங்கலுக்கு எப்போவுமே உப்பு சேர்த்துக்கணும். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க.